திருமூர்த்தி அணை நீர் மூலம் பாசன வசதி பெறும் தொண்டாமுத்தூர், விரல்பட்டி, புளியம்பட்டி, உப்பிலியனூர், மாமரத்துப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கு இரண்டாம் சுற்றுக்கு ஏழு நாட்கள் தண்ணீர் திறக்க அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் ஏழு நாட்களுக்கு பதிலாக ஐந்து நாட்கள் மட்டுமே தண்ணீர் வழங்க முடியும் என பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி விவசாயிகள் உடுமலை கண்காணிப்பு பொறியாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கோரிக்கை மனு அளித்தனர். கோடை வறட்சியால் தண்ணீரின்றி பயிர்கள் கருகி வரும் நிலையில் ஏழு நாட்களுக்கு தண்ணீர் வழங்கவில்லை என்றால் தொடர் போராட்டங்கள் நடத்துவோம் என விவசாயிகள் எச்சரிக்கை விடுத்தனர்.
கடந்த பத்தாம் தேதி அன்னைக்கு இங்க எஸ்சி மீட்டிங் கூப்பிட்டு இருந்தாங்க. தலைவர்களை வந்திருந்தோம். வந்தது வந்து பாத்தீங்கன்னா ஏழு நாட்கள் கொடுக்க வேண்டிய நீரை வந்து குறைத்து ஐந்து நாட்களாக கொடுக்க கொடுக்க முடியும் தான் சொன்னாங்க. அப்படி பண்ணா வந்து கீழே வந்து ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் பாசன பரப்பு இருக்குது. அது வந்து கீழே வரைக்கும் தண்ணி கொண்டு போக முடியாதுன்னு சொல்லியிருக்கு. அதே மாதிரி கால்நடைகள் மற்ற எதுவுமே எந்த இதுவும் பண்ண முடியாது. தென்னை வந்து சுத்தமாகவே அழிந்து போகிற நிலையில் இருக்குது. தேங்காய் விலை கடும் வீழ்ச்சி. அதனால எதுவுமே பண்ண முடியாத கண்டிஷன்ல இருக்கிறாங்க. அரசாணை வந்து ரெண்டரை சுற்றுகள் தான் தண்ணி கொடுக்குன்னு முதல் மீட்டிங்ல சொன்னது. இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாவது சுற்று தண்ணியிலேயே குறைக்கிறாங்க. ரெண்டு நாட்கள் ஏழு நாட்கள் வர வேண்டியது ரெண்டு நாட்கள் குறைச்சு அந்த அரை சுற்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த ரெண்டாவது சுற்று தண்ணியாவது ஏழு நாட்கள் கண்டிப்பா எங்களுக்கு கொடுத்தாகணும்னு இன்னைக்கு நீ அந்த ஏழு நாட்கள் கொடுக்க வேண்டியது ஐந்து நாட்கள் பண்ணா ஒண்ணுமே பண்ண முடியாது எங்களால. அதை நாங்க முடிவெடுத்து எல்லாம் மனு கொடுத்துட்டு வந்திருக்கிற எஸ்சி கிட்ட முடிவை நாளைக்கு காலையில் சொல்றோம்னு இருக்காங்க. நான் சொன்னாலும் வந்து ஏழு நாட்கள்னு சொன்னா தான் தண்ணீர் திறக்கணும்னு நாங்க சொல்லிட்டு வந்திருக்கோம். ஐந்து நாட்கள் திறந்தா தண்ணீர் வேண்டாம், நாங்க போராட்டம் வந்து அறிவிப்பு.